அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கவலை, கஷ்டம், துன்பம், இன்னும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பையும் இன்னும் நம்முடைய தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தூஆவை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த தூஆ எப்படிப்பட்ட ஒன்று என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த தூஆ அவர்களுடைய வாழ்வையும் மாற்றி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌத்திற்கு பின்னால் சஹாபாக்களுக்கும் இந்த தூஆ ஒரு உதவியாக இருந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட தூஆ எப்படி என்றால், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அனஸ் ரலியல்லாஹுக்கு இந்த தூஆ பலன் கொடுத்ததாக இருக்கின்றது. எப்படின்னு சொன்னா, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அப்படிங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளர், ஈராக்கினுடைய ஆளுநராக ஆட்சி செய்த ஒரு மன்னர். இவர் ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா ஒண்ணு கண்டிப்பா மவுத்தவர், ஒண்ணு அவரை மவுத்தாக்கிடுவாரு, இல்லைன்னா அவர் வாழ்வதற்கே அர்த்தம் இல்லாம பண்ணிடுவார். உயிர் இருக்கும், ஆனா எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய தண்டனை கடுமையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவர்கள் ஒரு தடவை ஊருக்கு சென்ற பின்னால் வெளியூருக்கு போறாரு. போன பிறகு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசபைக்கு போய் ஹஜ்ஜாஜை பத்தி தப்பு தப்பா பேசிடுறாங்க, உண்மையான விஷயங்களை சொல்லிடுறாங்க. ஹஜ்ஜாஜினுடைய ஆட்சி சரியில்லை, ஹஜ்ஜாஜ் வந்து மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற மாற்றாரு, ஹஜ்ஜாஜ் சரியான முறையில நடந்து கொள்ள மாற்றாரு, தவறுதலாக நடக்கிறாரு அப்படின்னு ஹஜ்ஜாஜை பத்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்மையை சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஹஜ்ஜாஜ் ஊரிலிருந்து வந்த பிறகு அங்கு உள்ள அமைச்சர்கள், அங்கு உள்ள ஊழியர்கள் எல்லாரும் போய் ஹஜ்ஜாஜ்கிட்ட போய் சொல்லிட்டாங்க, நீங்க ஊருக்கு போன பின்னாடி அனசுங்கிறவர் வந்து இது மாதிரி தவறு தவறாக உங்களை ஊரு ஃபுல்லா பரப்பி விட்டாரு. அப்ப ஹஜ்ஜாஜ் அனஸை கூப்பிடுறாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிடுறாங்க. ஊர் மக்களுக்கெல்லாம் ஒரே நோக்கம் என்னன்னா, இன்றைக்கு அனஸ் மவுத், இன்றைக்கு அனஸ் என்பவர் மௌத்தாயிருவாரு அப்படின்ற ஒரு நோக்கம் யாருக்கு? மக்களுக்கெல்லாம். ஏன்னா ஹஜ்ஜாஜுடைய தண்டனை அது போன்று இருக்கும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு எந்த ஒரு பயமுமே இல்லாம, எந்த ஒரு தயக்கமுமே இல்லாம தைரியமா போய் நிக்கிறாங்க. அப்படியே சிங்கம் மாதிரி போய் நிக்கிறாங்க. யார் முன்னாடி? ஹஜ்ஜாஜ் முன்னாடி. ஹஜ்ஜாஜ் கேட்கிறாரு, என்னைய பத்தி உனக்கு உங்களுக்கு தெரியாதா? நான் எவ்வளவு பெரிய ஆள், என்னைய கண்டு பயப்பட மாட்டீங்களா? நான் எவ்வளவு பெரிய அரசன்னு உங்களுக்கு தெரியும்ல, என் மீது உங்களுக்கு பயமே இல்லையா அப்படின்னு அனஸ்ட கேட்கும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் உன்னை பய பயந்திருந்தால் நான் அல்லாஹ்வை வணங்கியிருக்க மாட்டேன், உன்னையே வணங்கியிருப்பேன். நான் பயப்படுவது யார் என்றால் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான்.
அல்லாஹ் ஒருவனை தான் பயப்படுவேன், அல்லாஹ் ஒருவனை தான் நான் வணங்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப உடனே அனசுங்கிறவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன உனக்கு தைரியம் அப்படின்னு கேட்கும் பொழுது, உனக்கு இந்த தைரியத்தை கொடுத்தது எது, உன்னுடைய உள்ளத்தில் இந்த தைரியத்தை வரவழைத்தது எது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்த ஒரு துஆ ஒன்றுதான் அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே சரி போப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. யாரு? ஹஜ்ஜாஜுங்கிறவர் போப்பான்றாங்க. அங்கு உள்ள அமைச்சர்கள், அங்கு உள்ள ஊழியர்கள், ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்னடா ஹஜ்ஜாஜ் கூப்பிட்டு எதுவுமே செய்யாம அனுப்பிட்டாரே. சற்று நாட்கள் கழிச்சு ஹஜ்ஜாஜிட்ட கேட்குறாங்க, ஹஜ்ஜாஜ் நீ எதுக்காக வேண்டி அவருக்கு எந்த ஒரு தண்டனையுமே கொடுக்காம அனுப்புனீங்க, நீங்க தண்டனை கொடுத்தா பயங்கரமா இருக்குமே அப்படின்னு கேட்கும் பொழுது ஹஜ்ஜாஜுங்கிறவர் சொல்றாரு, நான் அனச விசாரிக்கும் பொழுது அனசனுடைய ரெண்டு புஜத்திலும் இரண்டு புலிகள் இருந்துச்சு, அதை கண்டு நானே பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொன்னா இந்த ஒரு துவாவை யார் ஒருவர் காலை மாலை ஓதி வருவாரோ அவருக்கு அல்லாஹு தாலா எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பை அளிக்கின்றான். இன்னும் அவருக்கு வரக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், கவலை அனைத்தையும் போக்கி அவருடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருகிறான். அப்படிப்பட்ட துவா தான் பிஸ்மில்லாஹி ஹைரில் அஸ்மாஇ பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்மா அஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஹி வஹுவ ஸமீஉன் அலீம். இதை வந்து யார் தினைக்கும் காலை மாலையில ஓதி வர்றவங்களுக்கு இந்த ஒரு துன்பங்கள் இருக்காது. நமக்கு என்ன கஷ்டங்கள், என்ன கவலைகள், என்ன தேவைகள் இருந்தாலும் இந்த ஒரு துஆவை ஓதி நம்ம அல்லாஹ்விடம் கேட்போம். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் உதவி செய்வான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.